அஸ்ஸலாமு அலைக்கும். ஆமாங்க, நம்ம வீட்டு பிரியாணியை பக்கத்து வீட்டு வா வாந்தாங்க கூப்பிடும். அந்த அளவுக்கு வாசமும் டேஸ்ட்டும் வேற லெவலில் இருக்குங்க. பாய் வீட்டு பிரியாணி நம்ம வீட்டு பிரியாணியை பார்த்து எட்டி பார்க்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரியாணியை தம் செஞ்சு இறக்குறதுக்குள்ளேயுமே பக்கத்து வீட்டுக்காரங்க எனக்கு பிரியாணி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு பேசன் கொடுத்துட்டு தான் நாங்களும் சாப்பிட்டோம். வாங்க இந்த பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணும்போது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு வாஷ் பண்ணுங்க. அப்போ தான் அந்த கவுச்சி வாடெல்லாம் போகும். இதில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த கறிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காய தக்காளி வதங்கிறதுக்கு அதுக்கு தனியாக உப்பு ஆட் பண்ணுவோம். ஸோ இதுக்கு கறிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணால் போதும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விரைய வச்சுக்கோங்க. இது மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இந்த மூணும் சேர்த்து விரவும் போது அதில் நல்லா அந்த கறியில் டேஸ்ட்டு இறங்குங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம கறியை மட்டும் சாப்பிடும்போது சக்க சக்கையாக டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி இந்த மாதிரி விரைவி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கறி நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிருங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு பிரியாணி சட்டியை வச்சாச்சுங்க. இந்த சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம நூறு கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், லவங்கம் இந்த நாலு பொருளையும் எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடணும். இப்போ நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். பிரியாணியை சாப்பிடும்போது ஜீரணமாகணும். அதுக்காக நான் கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இந்த சோம்பு சேர்க்கறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஜீரணமாகிடும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கஸ்தூரி மெத்தி சேர்க்குறேன். இந்த கஸ்தூரி மெத்தி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை ஆப்ஷனல் தாங்க. இது கொஞ்சம் சேர்த்தா நல்லா வாசமாக மணமாக நல்லாயிருக்கும். ஒரு கேஜி சிக்கனுக்கு நான் முக்கால் கேஜி அளவுக்கு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயில் போட்டுடலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. இது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. ஃப்ரெஷ்ஷான புதினா கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் இந்த மாதிரி சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. புதினாவும் கொத்தமல்லி நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்ததாக தக்காளியை வந்து அரை கேஜி அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்குங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும்தான் நம்ம இப்போ சால்ட்டு சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி கறிக்கு சேர்த்துட்டோம். இது வெங்காய தக்காளிக்கு மட்டும்தான் நான் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது மூடி போட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் இதை மூடி போட்டுறேன். ஒரு டூ மினிட்ஸ் பாயில் பண்ணுங்க, நல்லா வெந்துருங்க.
தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு தக்காளி வதங்கி இருக்கு பாருங்கள். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா சேர்த்துருவாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. ஆனால் நான் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் தான் சேர்ப்பேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாலே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நான் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்பேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சிக்கனுக்கு ஆல்ரெடி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வெங்காய தக்காளிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்குங்க. ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாலே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல்லாம் போயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். மசாலா ஐட்டம் சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து சிக்கனில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தேன். இப்போ வெங்காய தக்காளிக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இந்த மிளகாய் தூள் காரமாக இருக்குங்க, அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப உங்கள் மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வேறு எந்த மசாலா ஐட்டமும் நான் சேர்க்க போகிறதில்ல. இப்போ நம்ம ஆஃப் அன் ஹவராக ஊற வச்ச கறியை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். சிக்கனில் எல்லாமே நல்லா மசாலாலாம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த வெங்காய தக்காளியோடு ஆட் பண்ணிக்கலாம் சிக்கனை. இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுட்டு சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சிக்கன் சாப்பிடும்போது. சிக்கனை நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த வெங்காய தக்காளியெல்லாம் அந்த சிக்கனில் நல்லா ஆட் ஆயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் பாயில் பண்ணுங்கள். அதுக்குள்ளேயும் நான் சுட சுட காப்பி குடிச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நல்லா ஜோராக பெய்யுதுங்க. சூடாக காப்பி குடித்தா நல்லாயிருக்கும். இப்போ நான் காஃபி குடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா சிக்கனும் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டம்ளருக்கு நாலு கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி எடுத்தேன்னா ஒரு கேஜி அளவுக்கு வருங்க. நான் ஒரு கேஜி அளவுக்கு தான் இப்போ நான் அரிசி ஆட் பண்ண போகிறேன். ஒரு கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன்னா ஒரு கேஜி ரைஸ் எடுத்துருக்கிறேன். நாலு கிளாஸ் டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுனால டபுளாக வந்து எட்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்குவாங்க. ஏழு கிளாஸ் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்து வச்சுக்குவேன். எதுக்காகனா லாஸ்ட்டாக தம் ஆகும்போது பார்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி கூடிச்சுன்னா கம்மி பண்ண முடியாது. கம்மியாக இருந்தால் நம்ம ஆட் கூட பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பாருங்கள் சிக்கன்லேயும் வந்து எவ்வளோ தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால் நான் ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்து வச்சுக்குவேன். லாஸ்ட்டாக தம் ஆகும்போது பார்த்துக்கலாம். ஏழு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நாலு கிளாஸ் டம்ளர் அரிசிக்கு நம்ம ஏழு கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ மூடி போட்டு அது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பிரியாணிக்கு நம்ம வெங்காயம் வதக்கணும்ல, அப்பயே நான் அரிசியை எடுத்து நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கிட்டேன். நான் வந்து பழைய அரிசினால ஊற வச்சு எடுத்துக்கிறேன். புது அரிசியாக இருந்தால் ஊற வைக்க மாட்டேன். ஏன்னா சி புது அரிசினா சீக்கிரம் உடஞ்சிரும். பழைய அரிசினால நின்று வேகும். அதனால் நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அரிசியை பொறுத்து ஊற வைக்கவா வேணாமான்றது அது உங்களுடைய முடிவு. ஒரு கேஜி சிக்கனுக்கு நான் ஒரு கேஜி அளவுக்கு ரைஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா தண்ணி வந்து கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்து ஊற வச்ச அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சட்டு தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அரிசியை அதுக்கப்புறமா சேருங்க.
இப்போ நான் எல்லா அரிசியும் சேர்த்துட்டேன். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு கிண்டு கிண்டுங்க. ஏன்னா அப்போ தான் அரிசியும் தண்ணியும் நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி உப்புலாம் நல்லா இறங்கும் அரிசியில். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. பக்கத்து அடுப்பு சும்மா தாங்க இருக்குது, அதையே நம்ம பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு நம்ம ஒரு பெரிய தவாவை இது மேலே வச்சிடுங்க. பிரியாணியை தம் பண்ணுறதுக்கு இந்த தவா யூஸ் ஆகும். இப்போ நல்லா கல் காயட்டும். அது ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்கிறதுக்குள்ளேயும் இந்த சோறு வந்து ஒரு பக்கம் சேர்வாடி வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா மலை மலைன்னு கொதிச்சு வரும்போது ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும் அடிப்பகுதியில். அதுக்குன்னு ஒய்யாமல் போட்டு கிண்டிகிட்டே இருந்தோம்னா அரிசி உடஞ்சிருங்க. அந்த ஏழு நிமிஷத்தில் ஒரு ரெண்டு தடவை கிண்டினா போதுங்க. சாதம் வந்து இந்த அளவுக்கு சேர்வாடி வரும்போது மூணு பொருள் சேர்த்தாதான் பிரியாணி ஃபினிஷ் ஆகும். கொஞ்சமாக கொத்தமல்லி புதினாவையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது புதினாவுடைய கொத்தமல்லி வாசம் கடைசி வரைக்கும் இருக்குங்க. ரெண்டாவது பொருள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி. ரெண்டு லெமனை கட் பண்ணி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும். தயிர் வந்து நான் ஆல்ரெடி சேர்க்கலை, அதனால் ரெண்டு லெமன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தயிர் சேர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஒரே ஒரு லெமன் சேர்த்துக்கிட்டா போதும். இந்த மூணு பொருளையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி உடையாத அளவுக்கு மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. பிரியாணிலே வந்து பெரிய துஷ்டுன்னு சொன்னால் இந்த ஸ்டேஜ் தாங்க. இதை உடையாத அளவுக்கு கிண்டணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டேஜில் உப்பு, உரப்பு, காரம் எல்லாமே இந்த இடத்துல தான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் சொதப்புனா கூட பிரியாணியுடைய டேஸ்ட் மாறிடும். இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம தம்மு போட்டுடலாம். தவா நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ இதை பிரியாணி சட்டியை இந்த தவா மேலே வச்சிடலாம். ஒரு ஈர துணியை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு காட்டன் துணியை இது மேலே வந்து பிரியாணி சட்டி மேலே இந்த மாதிரி மூடிடுங்க. இப்போ பிளேட்டை வச்சு மூடிடலாம். இந்த பிளேட்டில் வர்ற தண்ணியெல்லாம் வந்து அந்த துணியை அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஈர துணியை அந்த பிரியாணி சட்டி மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வைக்கிறோம். நீங்கள் பிரியாணி செய்யும்போது இந்த மாதிரி தம் கட்டி பண்ணுங்க, உங்களுக்கு சட்டியும் அடி பிடிக்காம இருக்கும். பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக பொழு பொழுன்னு இருக்குங்க. முக்கியமாக இது மேலே நல்லா ஒரு வெயிட்டான பொருள் வைக்கணுங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா தம்மாயி சூப்பராக வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வேக விடுங்க. அதுக்குள்ளேயே பிரியாணிக்கான தயிர் சட்னியை நம்ம ரெடி பண்ணிடலாம். நாலு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இதோட காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து வெள்ளரிக்காய் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா தோலை சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வெள்ளரிக்காய் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் சட்னி ரெடி. இப்போ பிரியாணி தம் ஆயிடுச்சான்னு வாங்க பார்க்கலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ தம் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்குள்ளேயே அவ்வளோ மணமாக இருக்குங்க. இந்த ஆவி மேலே வரும்போதே நல்லா சோறு புழுங்கியிருக்குன்னு அர்த்தங்க. இப்போ சூப்பராக நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
சோறும் ஒன்றோடு ஒன்றும் ஒட்டலை, நல்லா பொழு பொழுன்னு நல்லா உதிரியாக இருக்குது. பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க பிரியாணி. இப்போ நான் ஒரு பிளேட்டில் போட்டு உடனே சாப்பிட போகிறேன். பிரியாணி வாசத்தை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பிளேட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட் போட்டு சாப்பிடலாம். அட என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் உட்காந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க? நீங்களும் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.